Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொரியை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கிளாஸ் அளவு தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் 3 கிளாஸ் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். 1 கிளாஸ் அளவு சர்க்கரை. இதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5-6 பாதாம், ஒரு 10 முந்திரி, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து நான் வந்து ஏலக்காய் தூள் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து ரெடியாக வச்சுருப்பேன். அதனால் அந்த ஏலக்காய் தூளை ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம இந்த இதில் இதோட சேர்த்துக்கலாம். ஏலக்காவாக இருந்தால் ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக பவுடராக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கும் பாருங்கள். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையும் வந்து அதேமாதிரி பொடிச்சு கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த பொரியை பவுலில் கொட்டியாச்சு. இப்போ பவுடராக சர்க்கரையை அரைச்சி கொண்டு வந்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். 3 to 4 cup அளவு பொரி எடுத்துக்கிட்டால் அதுக்கு 1 கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக வேணும், நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா அரை கப்பு சர்க்கரையே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இந்த பொரி பவுடரையும் நட்ஸு, அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை, இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்சு நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க பால், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சர்க்கரை இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப இலவிரும். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்து பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா வந்து நம்ம இது பிழிஞ்சாச்சு. இதுக்கு ஒரு தட்டில் வந்து நெய்யை வந்து சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஒட்டாமல் வரும் நம்ம பீஸ் போடுறதுக்கு. அதுக்காக இந்த மாவை எடுத்து நல்லா ரவுண்டு பிடிச்சி அதுக்கப்புறம் நல்லா திரட்டிக்கணும். நீங்கள் லட்டு மாதிரி பிடிக்கணுன்னாலும் பிடிச்சிக்கலாம். நட்ஸ் எல்லாம் வச்சு லட்டு மாதிரியும் பிடிச்சிக்கலாம். நான் வந்து இப்படி வந்து நம்ம காஜி கத்திலி இருக்குல்ல, அந்த மாதிரி ஷேப்பில் நான் இதை தட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுடலாம். சாஃப்டாக தான் இருக்கும். நமக்கு விருப்பப்பட்ட பீஸ் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான காஜி கத்திலி ஸ்டைலில் பொரி கத்திலி எப்படி சூப்பராக இருக்கா? இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
கரெக்டாக அந்த காஜி கத்லி ஸ்ட்ரக்சர்லேயே நமக்கு கிடச்சிருக்கு. இப்படி உடச்சி எடுத்தால் எவ்வளோ சாஃப்டாக கிடைக்குது பாருங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.